முன்னாள் மாணவர்கள் அரசு பள்ளிக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவில் கணினி மற்றும் ஒரு ஆண்டுக்கான இணையதள வசதிகள் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே மாப்பொடையூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவர்கள் சொந்த செலவில் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவில் கம்ப்யூட்டர் ஒரு வருடத்திற்கான இணையதள சேவை மாப்பொடையூர் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இணைய வழியாக மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்க ஏதுவாக விருத்தாச்சலம் மாவட்ட கல்வி அலுவலர் ஆ துரைபாண்டியன் அவர்களிடம் வழங்கினார்கள். இதில் மாப்படையூர் தலைமை ஆசிரியர் கலையரசன், பெற்றோர் ஆசிரியர் குழு தலைவர் இளங்கோவன், உதவி தலைமை ஆசிரியர் பாஸ்கரன், மின் ஊழியர் Vetriselvan, Narayanasamy, Thangadurai, K R A Ashokkumar, M Ashok, Shankar, Satya Narayanan, Rotary சங்கம் செல்வராசு, ஓய்வு குமரேசன், ரவிக்குமார், வாசுதேவன் மற்றும் இருபால் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
ரிசல்ட்டு ரிசல்ட்டு குறைவாக இருந்தாலும் அந்த மாணவர்களுடைய நடத்தைகள், அப்புறம் பள்ளியினுடைய செயல்பாடுகள், இதெல்லாம் வச்சு ஒரு இந்த மா ஒரு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளும் இங்கே நல்லா இருக்குது. பட் அதே மாதிரி ஒரு பிடிஏ பெற்றோர் ஆசிரியர் கழக கழகம், அப்புறம் உங்களை போன்ற முன்னாள் மாணவர்கள் என்னுடைய ஒத்துழைப்புகள்லாம் வந்து இந்த பள்ளிக்கு அதிகமாக கிடைக்குது. அதை நினச்சி நான் வந்து பெருமைப்படுவது உண்டு. அதன் அடிப்படையிலேயே நேற்று நேற்று ஈவினிங் கூட வந்து கேட்டிருந்தாங்க, சார் எங்கள் பள்ளிக்கு வரணும் அப்படின்னாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பல பணிகள் நம்முடைய மாவட்ட ஆட்சியர், நம்முடைய தமிழக அரசு நிறைய இந்த இப்போ காலகட்டத்தில் வந்து அதிகம், ஏன்னா அவங்கவுங்க வேலையை பார்க்கறதுக்கே சரியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு பள்ளியை நினைக்கிறதுக்கோ இல்லை அந்த பள்ளியை மாணவர்கள் நினைக்கிறதுக்கோ அதுக்கெல்லாம் ஒரு இந்த காலகட்டத்தில் அந்த இது இருக்காது, உணர்வுகள் இருக்காது. ஆனால் உங்களுக்கெல்லாம் அந்த உணர்வுகளோட இந்த பள்ளிக்கு ஏதேனும் செய்யணும், ஏதேனும் நாம் உங்களை முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி இங்கே செஞ்சிட்ருக்கீங்க. அதை நினைத்தா பெருமையாக இருக்குது. அதே போல் முன்னாடி சார் வந்து ஒரு ஐஏஎஸ் இறையன்பு சார் வந்தாங்க. அவங்க எந்த பள்ளிக்கும் அவங்க போக மாட்டாங்க, அதிகமாக அந்த மாதிரி போகிறதே அரிது. ஆனால் அந்த பள்ளிக்கு வருகை தந்தாங்க. அப்புறம் நம்மளுடைய நம்முடைய மினிஸ்டர் நமக்கு கிடைத்த ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஏன்னா எப்போ கேட்டாலும் இந்த பள்ளிக்குன்னு ஒரு சில கோரிக்கைகள் நாம் கேட்கும்போதெல்லாம் அவர் செஞ்சிட்ருக்காங்க. அதன் அடிப்படையில் ஒரு கலையரங்கம் கேட்டிருந்தாங்க, அது சேங்ஷன் ஆகிருக்கு, இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு.
அந்த மாதிரி நிறைய நம்ம இந்த பள்ளிக்கு தேவையானதை வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஆசிரியர்களும் சரி, மாணவர்களும் சரி, நல்லா வந்து இந்த இவருடைய உணர்வு, ஏன்னா அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டோம். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்காக நீங்கள் போய் நாலு பேர்கிட்ட சொல்லணும். அந்த அளவு வந்து இந்த பள்ளியின் மீது அக்கறை கொண்டிருக்கிறாங்க, நாம் நல்லா படிக்கணும் அப்படின்றது. ஒரு டென்த்து கூட போனேன், டென்த்து கிளாஸ் கூட போனால் நல்லா அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து நல்லா ரிப்ளை பண்ணாங்க. நல்லா மணி மணியாக அந்த ஆன்சரை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஒரு நைன்ட்டி ப்ளஸ் கிட்டத்தட்ட ஐ ஒம்பது நாற்பது நானூற்றி ஐம்பது நானூற்றி அறுபது நானூற்றி எழுபது மார்க் எடுப்பதற்கான சூழல்லாம் கூட இந்த பிள்ளைகிட்ட இருக்குது. அது மாதிரி ஒரு சூழலில் மாணவர்களும் நல்லா படிச்சுட்ருக்குறாங்க. நீங்களும் உங்களுடைய ஒத்துழைப்புகளும் நிறைய இருந்துகிட்ருக்கு. அது மாதிரி இந்த பள்ளி முன்னேற்றத்துக்கு அனைவரும் ஒருங்கிணைந்து நாம் இங்கே செயல்படுவோம். இன்றைய தினம் வந்து சார் சொன்னாங்க, ஒரு நெட் கனெக்ஷன் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு.